Welcome to KVV fashion. இன்றைக்கி நம்ம ப்ளஸ் சைஸ் குர்த்திஸ் தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் ப்ளஸ் சைஸ் குர்த்தி போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதனால் ப்ளஸ் சைஸ் குர்த்தி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ப்ளஸ் சைஸில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து 52 சைஸ் குர்த்தி. இது வந்து 6XL வரும். உங்களுக்கு ஆம்கோல் அளவு வந்து 26.5 வரும். 26.5 வருது. உங்களுக்கு ஃபுல் லென்த் வரும். லென்த் வந்து 46 இன்ச்சஸ் லென்த் இருக்கும். ஃபுல் எவ்வளோ ஹைட்டாக இருக்கும் உங்களுக்கு கூட ஃபுல் லென்த் வரும். மேலே வந்து உங்களுக்கு மிரர் ஒர்க் வச்சுருக்கோம். ஸ்லீவ் வந்து 3/4 ஸ்லீவு ஓவர்லாக்கோடையே வந்துடும். இந்த மாதிரி தான் அவுட்புட் வந்து இருக்குது. ஃபுல்லாக ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுலேயுமே இதே மாதிரி பூ போட்ட டிசைன்ஸ் தான் வந்திருக்குது. மேலே மட்டும் சின்ன சின்னதாக மிரர் ஒர்க் வச்சுருப்பாங்க. சிம்பிளாக நீட்டாக நல்லாயிருக்கும். ஃபுல்லாக இங்கே வந்து மிரர் ஒர்க் வச்சுருக்காங்க. சேம் பேட்டர்ன் அதே மாதிரி 48 இன்ச்சஸ் லென்த் இருக்கிற ஒரு குர்த்தி உங்களுக்கு. இது வந்து க்ரீன் கலர் குர்த்தி. மேலே வந்து ரெட் கலரில் மிரர் ஒர்க் வந்து வச்சுருப்பாங்க. மிரர் வச்சு அதில் ரெட் கலரில் எம்ப்ராய்ட்ரி பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஸ்லீவ் வந்து உங்களுக்கு as usual 3/4 sleeve வரும். ஓவர்லாக்கோடையே வந்துடும். மெட்டீரியல் வந்து ஹெவி ரயான் மெட்டீரியல். உங்களுக்கு நல்லா திக்காகவே இருக்கும். ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 475 ப்ளஸ் ஷிப்பிங் தான். ஆம்கோல் அளவு வந்து 26.5 வரும். சைஸ் வந்து உங்களுக்கு 52 சைஸ் வரும். 6XL. Next பார்க்குறது வந்து 6XL kurti. Party wear kurti மாதிரி உங்களுக்கு ஃபாயில் பிரிண்டில் வரும். கீழே வந்து நல்லா பெரிய பார்டர் வச்சு ஃபாயில் பிரிண்டில் கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவ் வந்து 3/4 ஸ்லீவு. ஃபுல்லாகவே ஃபாயில் பிரிண்டில் வந்திருக்கும். ஆனால் உங்களுக்கு அந்த பிரிண்ட் வந்து உங்களுக்கு போகாது. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுலேயுமே வந்து அந்த பிரிண்ட் ஒர்க் வந்து இருக்கும். மேலே வந்து சின்ன சின்னதாக மிரர் ஒர்க் இருக்கும். அங்கங்கே மேலே வந்து சின்ன சின்னதாக மிரர் ஒர்க் இருக்கும். ரியல் மிரர் ஒர்க் தான் அது. கையிலையுமே வந்து அந்த பார்டர் வந்து கீழே இருக்கிற மாதிரியே பார்டர் வந்து சின்னதாக கொடுத்துருப்பாங்க. நல்ல சாஃப்டான மெட்டீரியல். லென்த் வந்து 46 இன்ச்சஸ் லென்த்து. இது வந்து ஒரு பிளாக் கலர். ஃபஸ்ட்டு பார்த்த அதே குர்த்திலே பிளாக் கலர் 6XL. மேலே வந்து மிரர் ஒர்க் இருக்கும். 48 இன்ச்சஸ் லென்த்து. ஆம்கோல் வந்து 26.5 அகலம். 3/4 ஸ்லீவு ஓவர்லாக்கோடையே வந்துடும்.
அவுட்புட் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுலேயுமே இந்த டிசைன்ஸே வந்துடும். இதே மாதிரி டிசைனே உங்களுக்கு பேக் சைட்லேயும் இருக்கும். கீழே வந்து நல்ல ஒரு பெரிய அம்பர்லா கட்டு. நெக்ஸ்ட்டு வந்து நல்ல ஒரு க்ரீன் கலர். இதில் பிளாக்கும் க்ரீன் ரெண்டு கலர் இருக்குது. ஃபாயில் பிரிண்ட்டோட சேம் முன்னாடி பார்த்தா அதே குர்த்தி ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுலேயுமே வந்து வந்துடும் டிசைன்ஸு. உங்களுக்கு ஆன்லைன் அவைலபிளாக இருக்குதுங்க. நீங்கள் ஆன்லைனில் இதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணியும் நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு வந்து இதோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 475 ப்ளஸ் ஷிப்பிங்.
ஃபஸ்ட்லேருந்து நான் காமிச்சிட்ருக்க எல்லா குர்த்தியுமே 475 ப்ளஸ் ஷிப்பிங் தான். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது எல்லாமே 550 ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து ஒரு ஃபங்க்ஷன் வேர் குர்த்தி, ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. ஆலியா கட்லேயே 4XL, 5XL, 6XL மூணு சைஸ் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. லென்த் வந்து உங்களுக்கு ஃபுல் லென்த் வந்துடும். கீழே உங்களுக்கு அந்த லெகிங் போட்டிருக்கதே வெளியில் தெரியாத அளவுக்கு ஃபுல் லென்த் இருக்கும். மேலே வந்து நெக்கில் வந்து நல்ல பேட்ச் ஒர்க் மாதிரி எம்ப்ராய்டரி கொடுத்து மிரர் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவில் வந்து சின்னதாக பட்டி மாதிரி ஒரு டிசைன், ரெண்டு ரெண்டு பார்டர் மாதிரி டிசைன் வந்திருக்கும். 3/4 sleeve. Front and back ரெண்டுலேயுமே இந்த டிசைன் இருக்கும். கயர் வந்துடும், உங்களுக்கு கட்டிக்கிற மாதிரி கயர் வந்திருக்கும். நீங்கள் வேணும்னா கட்டிக்கலாம், இல்லைனா நீங்கள் சும்மா விட்டாலுமே அது அழகாக இருக்கும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுலேயுமே இந்த டிசைன்ஸ் இருக்குது. இதே டிசைன் பேக்லேயும் ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. கலர் வந்து பிங்க்கு. நெக்ஸ்ட் பார்க்குறது ஒரு மெரூன் கலரு. இதோட ப்ரைஸ் வந்து 550 ப்ளஸ் ஷிப்பிங். உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே இது வந்துடும். ஸ்லீவ் வந்து 3/4 ஸ்லீவு. இதில் 4XL, 5XL, 6XL மூணு சைஸுமே அவைலபிளாக இருக்குது. ஃபுல்லாக வந்து எம்ப்ராய்டரி மிரர் ஒர்க் வச்சுருக்கோம், ஜம்கி ஒர்க் வச்சுருக்கோம். நல்லா போட்டிங்கன்னா ஒரு கிராண்ட் லுக் இருக்கும், பார்ட்டி வேர் மாதிரி இருக்கும். 6XL size வந்து உங்களுக்கு 550 ப்ளஸ் ஷிப்பிங் வந்து தாராளமாக வாங்கலாம்.
ஆல் ஓவர் இந்தியா நாங்கள் ஷிப்பிங் பண்ணுறோங்க.
ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுலேயுமே இதே டிசைனே ஃபாலோ அப் ஆகிருக்கும். மெரூன் கலர், சைஸ் மட்டும்தான் உங்களுக்கு மாறும். கலர் வந்து சேம் கலர் தான். இந்த மாதிரி சேம் கலர் தான் வரும். சைஸ் மட்டும் உங்களுக்கு மாறிட்டே வரும். நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து ஒரு மல்டி கலர் குர்த்தி. இது வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து மல்டி கலர்ஸ் அதில் வந்து இருக்கும். நெக்கில் வந்து நல்ல ஒரு ஹெவி எம்ப்ராய்டரியும் ஜம்கி ஒர்க்கும் வச்சுருப்பாங்க. கீழே வந்து சின்னதாக லேஸில் வந்து பார்டர் கொடுத்துருப்பாங்க. கீழே வந்து ஃப்ரில் வச்ச மாதிரி டிசைன்ஸ் இருக்கும். ஃபுல் லென்த்து குர்த்தி. உங்களுக்கு கீழே லெக்கிங்கே வெளியில் தெரியாத அளவுக்கு எவ்வளோ ஹைட்டாக இருந்தாலும் இந்த லென்த்து வந்து வந்துடும். 3/4 ஸ்லீவு.
அந்த ஸ்லீவ்லேயும் ஒரு சின்னதாக பைப்பிங் மாதிரி உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. மெட்டீரியல் வந்து ரயான் மெட்டீரியல். ரெண்டு சைடுமே கயிறு இருக்கும். 3/4 ஸ்லீவு ஓவர்லாக்கோடையே வந்துடும். இது வந்து ஒரு நல்ல green colour, pink colour, yellow colour, sandal colour, இந்த மாதிரி எந்த கலர்லேயும் நீங்கள் பேண்ட்டு பேர் பண்ணிக்கலாம். இதில் ரெண்டு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இன்னொன்று வந்து ஸ்கை ப்ளூ இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்குறது வந்து ஒரு pink, rani pink colour function wear kurti. Heavy design நெக்கில் கொடுத்துருப்பாங்க. ஆரி ஒர்க் டிசைன் மாதிரி நெக்கில் கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸும் 550 ப்ளஸ் ஷிப்பிங். உங்களுக்கு மேனுஃபேக்சர் ரேட்லேயே கொடுத்துட்றோம். கையில் வந்து இந்த மாதிரி பார்டர் வந்திருக்கும். ரெண்டு பார்டர் வந்திருக்கும். சின்னதாக சிம்பிளாக அழகாக நீட்டாக இருக்கும். ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க மெட்டீரியல். இந்த மெட்டீரியலில் உங்களுக்கு 2XL வரைக்கும் 500 ருபீஸ்க்கு அவைலபிள் இருக்குது. 3XL, 4XL, 5XL, 6XL வரைக்கும் 550 plus 6 shipping. Thank you.